1960 கட்டப்பட்ட செயற்கையான நகரம். விமானத்தில் இருந்து பார்க்கும்போது விமானம் போன்ற வடிவம் கொண்டது. உலகின் மிகப்பெரிய காத்தோலிக்க தேவாலயமான டோம் பாசிலிகா இங்கு உள்ளது. தென் அமெரிக்காவின் பாரிஸ் என்று அழைக்கப்படுகிறது. உலகின் அகலமான வீதியான 9 டி ஜூலியோ அவனிடா இங்கு உள்ளது. இது உலகின் டாங்கோ நடன தலைநகரமாகும்.
2640 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள உலகின் மூன்றாவது உயரமான தலைநகரம். தங்க அருங்காட்சியகத்தில் 55,000 தங்கப் பொருட்கள் உள்ளன. பிரபல சித்திரக்காரர் பொடெரோவின் பிறப்பிடம்.
உலகின் இரண்டாவது மிகப்பெரிய வறண்ட பாலைவன நகரம். மழை வருடத்திற்கு 1 இன்ச் மட்டுமே பெய்கிறது. உலகில் அதிக வெளிநாட்டு உணவகங்களைக் கொண்டுள்ளது. அதன் சமையல் கலைக்காக பிரபலமானது. அண்டிஸ் மலைத்தொடர் மற்றும் பசிபிக் கடலுக்கு இடையில் அமைந்துள்ளது. சிலியின் முதல் பல்கலைக்கழகம் இங்குதான் நிறுவப்பட்டது. உலகின் உயரமான கட்டிடமான கோஸ்டானரா சென்டர் இங்கே உள்ளது.
அவிலா மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. சைமன் போலிவார் பிறந்த இடம். உலகின் மிகப்பெரிய எண்ணெய் இருப்புகளைக் கொண்ட நாட்டின் தலைநகரம்.
பூமத்திய ரேகைக்கு மிக அருகில் அமைந்துள்ள தலைநகரம். பெரும்பாலான நகரங்களை விட சூரியனின் கதிர்வீச்சு 40% அதிகம். உலகின் முதல் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய நகரமாக அறிவிக்கப்பட்டது. பொலிவியாவிற்கு 2 தலைநகரங்கள் உள்ளன. லா பாஸ் உலகின் மிக உயரமான நிர்வாக தலைநகரம், 3650 மீட்டர். மீ டெலஃபெரிகோ என்ற உலகின் மிக நீளமான ரோப்வே மெட்ரோ அமைப்பு இங்கு உள்ளது.
தென் அமெரிக்காவின் மிகப் பழமையான தலைநகரங்களில் ஒன்று 1537. பராகுவே மற்றும் அர்ஜென்டினாவை பிரிக்கும் பரானா நதிக்கரையில் அமைந்துள்ளது. உலகின் மிகப்பெரிய நீர் மின் நிலையமான இடைபு அணை இங்கிருந்து வெகு தொலைவில் இல்லை. லாரம்ப்லா என்ற 22 கிலோமீட்டர் நீள கடற்கரை நடைபாதை கொண்டது. தென் அமெரிக்காவின் மிக உயர்ந்த வாழ்க்கைத் தரத்தைக் கொண்டது. முதல் உலகக் கோப்பை கால்பந்து போட்டி நடைபெற்ற இடம்.
கடல் மட்டத்திற்கு கீழே அமைந்துள்ளது. ஆங்கிலேயர்களால் உருவாக்கப்பட்ட டச்சு வடிவமைப்பைக் கொண்டது. கரீபியன் கடற்கரையில் அமைந்துள்ள ஒரே தென் அமெரிக்க நாட்டின் தலைநகரம்.
நெதர்லாந்தின் முன்னாள் காலனி. Suriname நதிக்கரையில் அமைந்துள்ளது. நெதர்லாந்து கட்டிடக்கலையால் வடிவமைக்கப்பட்ட பழமையான மரக்கட்டிடங்கள் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது.